நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75. சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா 1.4 அப்படின்றது இந்த இதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றையும் நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நான் வந்து 1.4 போட்டுக்கிறேன். ஒரு பாயிண்ட்ல பெருசாக வித்தியாசம் இல்லை, அதனால நீங்கள் ஒன்றையும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இங்கே என்ன அளவு எடுக்கிறோமோ அதே தான் இந்த சைடும் அந்த சைடு வைக்கணும். இந்த சைடு எடுக்கக்கூடிய அளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டி ஷேப்காக நம்ம இதை வந்து மேலே ஏற்றுறோம். இந்த ரெண்டு பக்கம் இப்போ நான் மார்க் பண்ணுறேன்ல, இதை வந்து பட்டி ஷேப்காக மேலே ஏற்றுறது. இப்போ இது ரெண்டுக்கும் லைன் போட்டுக்கலாம். நடுவில் இருக்க லைனுக்கு லைன் போடக்கூடாது. நடுவில் இருக்க லைனுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சுட்டு இங்கே 1 இன்ச் மார்க் பண்ணிட்டு இதை ஸ்கேல் வச்சுட்டு இப்படி வி மாதிரி போட்டுக்கங்க. இந்த வி மாதிரி எதுக்கு போடுறோம்னா, இந்த லாஸ்ட் நம்ம தைக்கும் போது கட் பண்ணிடுவோம். நம்ம அந்த பீஸை மடிச்சு டாட் பிடிக்கிறதுக்கு அந்த ஷேப் கரெக்டாக தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வி வந்து கொடுக்குறோம். இது வி இல்லாம இப்படி வளைவாகவும் கட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த மாதிரி கொடுக்கும்போது